காசாவில் நிரந்தர அவசர நிலை, மருத்துவர்கள் குழு புதிய அறிக்கை. காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்கள் இடம்பெயர்வது சர்வதேச சட்டத்தை மீறுவதாகும் அன்டோனியோ குட்டரஸ் எச்சரிக்கை. ஈரானை விட நூறுக்கும் மேற்பட்ட கண்டன தீர்மானங்கள் இஸ்ரேல் ஆவசம். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நாற்பத்தி ஐயாயிரத்தி நூறு வீரர்கள் பலி, ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு. எல்லையில் பத்தாயிரம் துருப்புக்களை குவித்து மெக்சிகோ. நைஜீரியா பாடசாலையில் ஏற்பட்ட தீ விபத்து, பதினேழு மாணவர்கள் பலி. நியூயார்க்கில் லசந்த விக்ரமதுங்கவின் மனைவிக்கு உயர் பதவி. எரிக்கப்பட்ட சிறை நூறுக்கும் மேற்பட்ட பெண் கைதிகள் உயிரிழப்பு. ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் உள்ள சுகாதார அமைப்பு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நிரந்தர அவசர நிலையில் இருப்பதாக எல்லைகளற்ற மருத்துவர்கள் குழு ஒரு புதிய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நீண்டகால இஸ்ரேலிய ராணுவ ஊடுருவல்கள் மற்றும் கடுமையான இயக்க கட்டுப்பாடுகளால் குறிப்பிடப்பட்ட வன்முறையில் வியத்தகு அதிகரிப்பு மற்றும் குறிப்பாக சுகாதார பராமரிப்பை அணுகுவதை கடுமையாக தடுத்து பல பாலஸ்தீனியர்கள் ஏற்கனவே மோசமான வாழ்க்கை நிலைமைகளை மோசமாக்கியுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த அறிக்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிரிவினை மற்றும் நிறவெறி என விவரித்த சூழலில் சுகாதார பாதுகாப்புத்துறையின் தாக்குதல்கள் மற்றும் தடைகளை ஆராய்ந்தது. மேலும் அவசரகால சுகாதார பராமரிப்பு வளங்களில் இஸ்ரேலிய படைகள் மற்றும் குடியேறிகளின் முறையான தலையீட்டின் ஒரு வடிவத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று gaza போர் தொடங்கியதிலிருந்து மேற்கு கரையில் இஸ்ரேலிய துருப்புக்களும் குடியேறிகளும் குறைந்தது எண்ணூற்றி எண்பத்தி நான்கு பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளதாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் பல போராளிகள் அடங்குவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்கள் பெருமளவில் இடம்பெயர்வதற்கு எதிராக ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவ்வாறு செய்வதற்கான எந்தவொரு முயற்சியும் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகவும் இன அழிப்புக்கு சமமானதாகவும் இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் காசாவில் அழிக்கப்பட்ட பிரதேசத்தை கைப்பற்றுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி donald trump முன்வைத்த திட்டத்தை மீளப்பெறும் வகையிலான அறிவிப்பை வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் அறிவிப்பை சட்டவிரோதமானதும் ஒழுக்கமற்றதும் பொறுப்பற்றதுமான செயல் என பாலஸ்தீனத்திற்கான ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் விமர்சித்துள்ளார். இந்த நிலையில் பாலஸ்தீனியர்களை காசாவிலிருந்து தற்காலிகமாக இடம்பெயர்க்க மட்டுமே donald trump விரும்பினார் என வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். அத்துடன் அந்த பகுதியை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு அமெரிக்கா பணம் செலுத்தாது எனவும் அமெரிக்க துருப்புக்களை அனுப்புவதற்கு வாய்ப்பில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து இஸ்ரேல் விலகுவதாக அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து அமெரிக்கா விலகுவதாக அமெரிக்க அதிபர் donald trump அறிவித்திருந்த நிலையில் இதுகுறித்து எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ள அவர், ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து விலகும் அதிபர் டிரம்பின் முடிவை இஸ்ரேல் வரவேற்கின்றது. இந்த விவகாரத்தில் அமெரிக்காவுடன் இஸ்ரேலும் இணைந்து கொள்கின்றது. மேலும் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் இஸ்ரேல் பங்கேற்காது அமெரிக்காவின் முடிவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் மனித உரிமைகளை மீறுபவர்களை ஆய்வுக்கு உட்படுத்தாமல் பாதுகாத்து அவர்களை ஒளிந்து கொள்ள அனுமதிப்பதன் மூலம் U N H R C மத்திய கிழக்கில் உள்ள ஒரே ஜனநாயகமான இஸ்ரேலை பேய்த்தனமாக சித்தரிக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் நூறுக்கும் மேற்பட்ட கண்டன தீர்மானங்களுக்கு உள்ளாகியுள்ளது. இது கவுன்சிலில் இதுவரை நிறைவேற்றப்பட்ட அனைத்து தீர்மானங்களிலும் இருபது வீதத்துக்கும் அதிகமானவை. iran, கியூபா, வடகொரியா மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளுக்கு எதிரானதை விட அதிகம். இஸ்ரேல் இனி இந்த பாகுபாட்டை ஏற்றுக்கொள்ளாது என குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். சுமார் மூன்று ஆண்டுகளாக ரஷ்யா ukraine இடையிலான போர் நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவுடனான போரில் தங்கள் நாட்டை சேர்ந்த நாற்பத்தி ஐயாயிரத்தி நூறு வீரர்கள் உயிரிழந்து விட்டதாக ukraine ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இதில் இருதரப்பிலும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் லட்சக்கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் ukraine ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி நேர்காணல் ஒன்றில் இழப்பு குறித்து பேசியுள்ளார். அதில் அவர் கூறுகையில், ரஷ்யாவுடன் நடைபெற்று வரும் போரில் ukraine பாதுகாப்பு படையை சேர்ந்து நாற்பத்தி ஐயாயிரத்தி நூறு பேர் உயிரிழந்துள்ளனர். இது தவிர மோதலில் மூன்று தசம் ஒன்பது லட்சம் வீரர்கள் காயமடைந்துள்ளனர். முன்னதாக ukraine ரஷ்யா இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நல்ல முன்னேற்றம் அடைந்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி donald trump கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மெக்சிகோ அதிபர் கிளாடியா சின்பாமுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தியது. அதில் அமெரிக்க மெக்சிகோ எல்லைக்கு பத்தாயிரம் துருப்புக்களை அனுப்புவதாக மெக்சிகோ ஒப்புக்கொண்டது. மேலும் தெரிய வருகையில், தான் வரி விதிக்கும் நடைமுறையை ஒரு மாத காலத்திற்கு நிறுத்தி வைப்பதாக அமெரிக்க அதிபர் donald trump தெரிவித்தார். இதேபோல் கனடாவும் வரி விதிப்பதை ஒத்திவைக்கும் ஒப்பந்தத்தில் சம்மதம் தெரிவித்தது. இந்த நிலையில் மெக்சிகோ வடக்கு எல்லைக்கு பத்தாயிரம் துருப்புக்களை அனுப்ப தொடங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய காவல்படை மற்றும் ராணுவ லாரிகள் டெக்சாஸின் சியூடாட் ஜூவரஸ் மற்றும் எல்பாசோடேயான பகுதியில் ரோந்து சென்றன. இந்த நிலையில் சியூடாட் ஜூவரஸ் அருகே எல்லையில் முகமூடி அணிந்து ஆயுதமேந்திய தேசிய காவல்படை துருப்புக்கள் தற்காலிக ஏணிகள் மற்றும் கயிறுகளை அகழிகளிலிருந்து அகற்றி லாரிகளில் ஏற்றனர். டிஜுவானாவுக்கு அருகிலுள்ள பிற எல்லை பகுதிகளிலும் ரோந்துகள் காணப்பட்டன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியா பாடசாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பதினேழு மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நைஜீரியாவின் வடக்கு பகுதியில் உள்ள ஜம்பாரா மாகாணத்தின் கவுரன் நமோதா பகுதியில் இஸ்லாமிய பாடசாலை ஒன்று செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இங்கு ஏராளமான மாணவர்கள் தங்கி படித்து வருகின்றனர். நேற்றைய தினம் அப்பாடசாலைக்கு அருகில் இருந்த வீட்டில் தீப்பிடித்த நிலையில் அடுத்தடுத்த வீடுகளுக்கு பரவி பாடசாலையும் தாக்கியது. இரவு நேரமானதால் குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருந்ததால் தீப்பிடித்தது தெரியவில்லை. இதனால் தீயில் கருகி பதினேழு மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் மேலும் சிலர் காயமடைந்து அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தகவல் அறிந்து தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை நடைபெற்று வருகிறது என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் காலையில் இன்று முற்பகல் பத்து மணியளவில் இந்த போட்டி ஆரம்பித்த நிலையில் இன்றைய தினம் இடம்பெறும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியுடன் தாம் டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறவுள்ளதாக திமுத் கருணாரத்ன உத்தியோகபூர்வமாக நேற்று அறிவித்துள்ளார். இது அவரது நூறாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரையில் தொன்னூற்றி ஒன்பது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடியுள்ள திமுத் கருணாரத்ன ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை நிரந்தர பிரதிநிதி அலுவலகத்தில் மினிஸ்டர் கவுன்சிலராக காலம் சென்ற இலங்கை ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மனைவி ஊடகவியலாளர் சோனாலி சமரசிங்க நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் முதல் மனைவி ஊடகவியலாளர் ட்ரெயின் விக்ரமதுங்க மற்றும் அவருடன் பிறந்த லசந்த விக்ரமதுங்கவின் மூன்று குழந்தைகளும் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பாக பக்கசார்பற்ற விசாரணை கோரி உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் கடுமையான அழுத்தத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கையில் கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு பொதுவெளியில் கொல்லப்பட்டு சண்டே லீடர் பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான வழக்கில் சந்தேக நபர்களை விடுவிக்க சட்டமா அதிபர் பரிந்துரைத்திருப்பது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹாங்கோவில் உள்ள சிறை பகுதி தீ வைத்து கொளுத்தப்பட்டதில் ஏராளமான பெண்கள் உடல் கருகி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் காங்கோவின் கோமா நகரில் உள்ள மன்சன் சிறையில் நூற்றுக்கணக்கான பெண் கைதிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ருவாண்டா ஆதரவு கிளர்ச்சி குழுக்கள் கடந்த வாரம் ஹாங்கோ நகரத்திற்குள் நுழைந்ததை தொடர்ந்து ஏற்பட்டு கலவரத்தின் போது மன்சன் சிறையில் கலவரம் ஏற்பட்டுள்ளது. குறித்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான ஆண் கைதிகள் சிறையிலிருந்து தப்பித்துள்ள நிலையில் பெண் கைதிகள் நூற்றுக்கணக்கானோர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பதுடன் அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த சிறை பகுதி தீ வைத்து கொளுத்தப்பட்டதில் ஏராளமான பெண்கள் உடல் கருகி உயிரிழந்ததாக ஐநா அமைதி பேச்சுவார்த்தை குழுவின் துணைத் தலைவர் விவியன் வாண்டி பெட்ரோவின் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.